அண்ணே வணக்கம். என்னண்ணே புது வண்டி தான் வாங்கியிருக்க? எலக்ட்ரிக் வண்டியா? வண்டி எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஓ, அந்த கம்பெனியா? சரி சரி சரி. இல்லை, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்களே, இது வந்து அந்த அளவுக்கு கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுக்குதா உங்களுக்கு ஒரு தடவை சார்ஜ் பண்ணாக்க? ஆ போ போயிருக்கேன் போயிருக்கேன். இங்கேருந்து பழனி வரைக்கும் போனேன். அங்கே மேலே போகிறப்போ வந்து ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கூட்டமாக இருந்தது. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணிட்டேன், சரி கீழே அடிவாரத்துலேயே விட்டுட்டு வர வழியிலே வேண்டதுனால மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டேன் நான். ஓ, இப்போ அங்கே அடிக்கல மொட்டை, வர வழியில அடிச்சு விட்டாங்க. சூப்பருங்க. அதேமாதிரி வண்டி எடுத்துன்னு இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது லாங் போயிருப்பீங்களே, அப்படி ஏதாவது ஒரு இடம் சொல்லுங்க பார்ப்போம். ஃபேமிலியோட போன இடம். ஆ போயிருக்கேன் போயிருக்கேன். ஃபேமிலியோட மூணாருக்கு போயிருக்கேன். அங்கே போய் ரொமான்ஸ்லாம் பண்ணிருக்கோம் நாங்கள். ரொமான்ஸ் வந்ததா இல்லையா? அது வந்து எப்படி சொல்கிறது, நான் வண்டி நீங்கள் வாங்கினீங்களே, இது வரைக்கும் ஹைவேல போகும்போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? ஏன்னா வண்டி வந்து எப்படி ஸ்மூத்தாக இருக்கா, பேட்டரிலாம் எப்படி காட்டுது, அந்த அதை பற்றி சொல்லுங்கள். கண்டிப்பாக அங்கே சொல்லணுமா? சொல்லுங்கள், சொன்னால் தான் நாங்கள் எல்லாருக்கும் தெரியும். உங்கள் விருப்பம். அப்போ சொ கேட்குறேன்னு சொல்கிறேன் நான். சார் நான் சொன்னதெல்லாம் அப்படியே போட்டுறாதீங்க. என்னதான் இருந்தாலும் நீங்கள் தான் எனக்கு டிரைவிங் கற்றுக் கொடுத்தீங்க, ஞாபகம் இருக்கா? அந்த பிர்லா பிளானட்டோரியத்தில் ஸ்விம்மிங் பூல் அடியில் கற்றுக் கொடுத்தீங்களே வண்டியை ஓ ஓட்டி. ஆ அதான் மறக்க மாட்டேன் சார், பார்த்துங்க. வண்டி ஓட்டுன்னு நைட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். நானும் என் ஒய்ஃப் பசங்களாம் போயிட்டுருக்கோம். ஹைவேல போகும்போது ஒரு ஓரமாக வண்டி வந்து அப்படியே நிற்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஹெட்லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆகிட்டு அப்புறம் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு வண்டி ஆனால் ஓடுது சார். சார் வண்டி ஓடுது, வண்டி சூப்பராக ஓடுது சார். உள்ள லைட் ஆஃப் ஆயிடுச்சு, ஹெட்லைட்டு ஆஃப் ஆயிடுச்சு, பக்கு பக்குன்னு இது. எதிர்க்க வரவன் ஹார்ன் அடிக்கிறான், ஒன்றுமே புரியல. வண்டி ஓடுது சார். அப்புறம் அப்படியே சமாளித்து சமாளித்து ஒரு இரநூறு போகிற வண்டியை கஷ்டப்பட்டு நூற்றி நாற்பது கொண்டு வந்து, அப்புறம் நாற்பது கொண்டு வந்து, அப்புறம் நாலுக்கு கொண்டு வந்து நிறுத்துறதுக்குள்ளே போரும் போருன்னு ஆயிடுச்சு. அவர் வீட்டுக்கு வாசலில் வந்து நிறுத்திட்டேன், வண்டி நிறுத்திட்டேன். இப்போ மணி நாலு மணி ஆகுதே, வருவாங்களான்னு கேட்டாங்க. இப்போ நாலு மணிக்கு நான் கூப்பிட்டா வர மாட்டாங்க, நீ கூப்பிட்டா வருவாங்க. நான் வந்து உடனே வந்து வண்டி என்ன பண்ணாங்க, எடுத்து போயிட்டாங்க சார். வண்டியை எடுத்துன்னு போயிட்டாங்க. எடுத்துன்னு போயிட்டு சாயங்காலம் வரைக்கும் வச்சு பத்திரமா வச்சுருந்து திருப்பி கொடுத்துட்டாங்க சார். நான் கேட்டேன், நான் என்ன நைட்டு திருப்பி போகும்போது ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அது வந்து இந்த சாஃப்ட்வேர் இஷ்யூவாமே, அது அதான் இருக்குது, மற்றபடி ஒரு இஷ்யூ இல்லை சார். என்ன சார் நீங்கள் முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வண்டி வாங்குறீங்க, வ வண்டியோட ஓனர் யார், அவர் ஃபோன் நம்பர்லாம் நீங்கள் கேட்டு வாங்கிக்க மாட்டிங்களா? தயாரித்தவங்க யார், இன்ஜினியர் யார், டிராயிங் போட்டவங்க, எல்லார் நம்பரும் வாங்கணும் சார். அப்போ தான் சார் கூப்பிட்டு கேட்க முடியும். ஏன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த சாஃப்ட்வேர் மேலே கம்ப்ளைண்ட் சொல்லிடுறாங்க சார். இப்போ சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் யார் அப்படின்னு எல்லா நம்பரும் வாங்கி வச்சுக்கணும் சார். மட்டும் நம்ம சாஃப்ட்வேர் இன்ஜினியர் வாங்கி வச்சுக்கணும். அதேமாதிரி உள்ளே வந்து பேட்டரி கனெக்ஷன் கொடுத்தார்ல, சால்ட்ரிங் பண்ணார்ல, அவர் நம்பர் வாங்கி வச்சுக்கணும். அப்புறமேட்டு வந்து இந்த பிஎம்எஸ் ஒன்று ஃபிட் பண்ணுறாங்களே சார், அது தனி ஒருத்தர் இருப்பாங்க சார், அதனுடைய ஹெட் நம்பர் வாங்கி வச்சுக்கணும். அப்புறம் டெய்ல் நம்பர் வாங்கி வச்சுக்கணும். எல்லாரோட நம்பரும் சார், எல்லாரோட நம்பரும் வந்து டிஸ்பிளேல உள்ளே ஒட்டிடணும் சார். சார் வண்டி மேலே இருக்குது இல்லை சார், பேனட் இருக்குல்ல, மே மேலே உள்ளுக்குள்ள தெரியாமல் ஒட்டிடணும். இல்லைன்னா வந்து அந்த டிஸ்பிளேல தெரியாத மாதிரி அது டிஸ்பிளே வேலை செய்யாது சார். இல்லை அது அதுலேயும் ஒட்டுற லாய்க்கில்லை, கஷ்டம்தான் சார். ஆனால் இல்லை அதே மாதிரி சார் இந்த வண்டி வந்து அந்த டிரைவிங் மானிட்டரிங் சிஸ்டம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது சார். அது வந்து திடீர்னு வேலை செய்யாது சார். வண்டி எங்கே தொட்டாலும் சரி சென்சாரு சும்மா அப்படியே ஷார்ப்பாக இருக்கும். சின்ன ஸ்பீட் பிரேக்கில் ஏறினோன்னா கப்பல் வண்டி அப்படியே ஆஃப் ஆகிடும் சார். அதே மாதிரி சார் வண்டி நல்லா செம்ம ஸ்பீடாக போகும் சார். வலி வலி வலிக்கலாம். ஒரு இரநூறு போயிருந்து வச்சுங்க, முன்னாடி எங்கேயாவது ஒரு வண்டி பார்த்துச்சுன்னு வச்சுங்க சென்சாரு, அது கிட்ட கிட்ட போய் பின்னாடி போய் டிக்கில் போய் டங்குன்னு இடிக்கிற மாதிரி போய் பிரேக் அடிக்கும் சார். அது அள்ளு விட்டுரும் உங்களுக்கு. இந்த பேட்டரி காரை வாங்கினதுலேருந்து ஒரே சொறி வேண்டியதாக இருக்குது சார். சார் வண்டி விலை முப்பத்தஞ்சு லட்ச ரூபா, அதுக்கப்புறம் கூடுதலாக மற்றெல்லாம் வாங்குறாங்க சார். யோசிச்சு பாருங்க, முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சார். ஏழரை பர்சன்ட் இந்தியன் பேங்க் வட்டி போடு சார். அதுதான் அக்கௌண்ட் இருக்குது எனக்கு. போடா இருபத்தி கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் வருது சார். அது அப்படியே பன்னெண்டாயில் வருங்க சார். பார்த்தா கூட மாதம் இருபத்தோராயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் வருது சார். வாங்க சார் டீசலை போட்டு போவேன் நான். அப்புறம் பேட்ரி போச்சுன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு அது சரியில்லை இது சரியில்லை அப்படி ஓட்டினது சரியில்லை, நடுவில் இது மாதிரி அப்பப்போ நின்றுச்சுன்னா யார் சார் செலவு பண்ணுவாங்க சார்? இது வந்து பணக்காரனுக்கு வாங்க மாட்டாங்க. பணக்காரங்க அம்மா காசு வச்சுருந்தாலும் யோசிப்பாங்கல்ல சார். ஆற்றுல போட்டாலும் அழுந்தாலும் அவங்களும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் வாங்குறாங்க. கார் வாங்கினா கூட அதுக்கு டீசல் வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் சார் சாஃப்ட்வேர் நல்லா கரெக்டாக அது அது வந்து பிகியாக இருக்குது. ஸோ அதனால் வந்து அது ஓகே தான் சார். எனக்கு எனக்கு எல்லாமே ஓகே தான் சார். ஏன் சார் புது வண்டி சொல்கிறீங்க, சீட்டில் அவ்வளோ அழுக்காக இருக்குது சார்? அது ஏன் சார் கேட்குறீங்க? முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சார் வாங்கினேன் வந்தேன்னா அது உள்ள உள்ளே வந்த பையன் வந்து அப்படியே சாணியோட மேலே ஏறி வச்சுட்டான் சார். அது போய் க்ளீன் பண்ண சொல்லி கேட்டாக்கா அடுத்த முறை பார்த்துக்கலாம். நாங்கள் ஒரு சீட் கவர் கூட கொடுக்க மாட்றாங்க சார். நானும் தொங்கு தொங்குன்னு தொங்கியிருக்கேன். நான் முப்பத்தஞ்சு லட்சம் வாங்குகிறோம். இந்த மாதிரி வண்டிக்கெலாம் வந்து சீட் கவரே இன்னும் தயாரிக்கவே இல்லைன்றாங்க. வண்டி தயாரிச்சிட்டாங்க சார். நான் என்ன சொல்கிறேன் சார், நான் இதெல்லாம் வந்து அவங்க அவங்க ஓனருக்கு நம்ம கடிதம் எழுதணும் சார். ஏன்னா வந்து இவ்வளோ பெரிய வண்டி தயாரிக்கிறீங்க, முதல்ல நீங்கள் சீட்டை தானே தயாரிக்கணும். அதுக்கு வந்து சீட்டு கவர் தான் தயாரிக்கணும். எதில் உட்காந்து ஓட்டுவோம் நம்ம? அந்த இடத்துல உட்காந்து ஓட்ட முடியும். அதனால் வந்து பசங்கள்லாம் அழுக்காக தான் செய்யும். நம்ம வந்து ஷூக்கு எப்படி அழுக்காமல் இருக்க சாக்ஸ் போடுறோமோ அது மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணணும், சீட்டு அழுக்காமல் இருக்க மேலே ஒரு சாக்ஸ் மாதிரி ஒரு உரம் போடணும். கரெக்ட் சார்? கரெக்டாக கரெக்டாக சார் சொல்கிற கரெக்டு தான் சார். அவங்க தான் கொடுக்கணும். ஆ அது அதான் ஆ இதெல்லாம் சின்ன சின்ன சார், அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது சார். அதெல்லாம் பெரிய இஷ்யூ ஆக்கிட்டு போகிறீங்க சார், பெரிய பிரச்சனை ஆகும். இதெல்லாம் சொல்லாதீங்க. ஏன் நீ சொன்னது பத்தாதா? இது போகாதா? போட்டுக்கிட்டு போகிற எடிட் பண்ணி தூக்கிட்டுங்க சார். சரி அதெல்லாம் விடுங்க. இந்த வண்டிக்கு வந்து உங்களுக்கு ரேட்டிங் கொடுக்கணுன்னா என்ன கொடுப்பீங்க? தான் குத்தமே முப்பத்தஞ்சு லட்சம் இன்னும் கேட்பீங்களா சார்? அந்த ரேட்டிங் இல்லை சார். இதால் பார்த்தா ஷோரூம்லேருந்து தப்பிச்சு வந்த மாதிரியே. சார் ஒரு நிமிஷம். ஆ சார் சொல்லுங்கள் சார். சார் இங்கே தான் சார் இருக்கிறேன், கூட்டுரோட்டில் நிற்கிறேன் சார் நான். மா யார் ஃபோனில்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, என் பையன் ஆகி போயிட்டான், அலிம்புற கூப்பிட்றாங்க, வரியா? சார் எனக்காக சார் ஒரே தடவை சார் அந்த ஃபோனில் கொஞ்சம் ஸ்டார் ரேட்டிங் மட்டும் கொஞ்சம் போட்டு விடுங்க சார். நான் கம்பெனி போனால் தான் காசு கொடுப்பேன், வாங்கி போயிடுவேன். என்னது போய் இந்த கெஞ்சி கெஞ்சுறான் அவன். சரி எவ்வளோ துட்டு கொடுப்பீங்க? நான் ஏன் சார் உங்களுக்கு காசு கொடுக்கணும்? முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் வாங்கியிருக்கீங்க ஒரு ரிவ்யூக்காக. பே தெரியாமல் வழியை வந்து நானே மாட்டிக்கினானோ. ஆ எட்டு வந்துடுறேன் சார், வண்டி எட்டு வந்துடுறேன் சார். ஆ வண்டி ஷோரூம் கொண்டு வந்துடுறேன் சார். சரி சார், எங்கள் ஒரு கஸ்டமர் நிற்கிறாரு, அவர் வேணா கூப்பிட்டு வரேன் சார். அவர்கிட்ட நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுங்கள். ஷோரூமாலா? டெஸ்ட் ட்ரைவ் வண்டி. டெஸ்ட் ட்ரைவ் வந்த வண்டியா? ஆமாம், நாலு நாளாக வீட்டில் கொலை பட்டினி, யாரும் சாப்பிடல. சோறு வந்தால் ஜூஸ் கொடுக்குறான், நாங்கள் அதான் இட்டாங்க.